Hi friends, welcome back to நலமுடன் வாழ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எலும்புக்கு வலு சேர்க்கும் பிரண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். பிரண்டை எனும் தாவரம் வேலி ஓரங்களில் படர்ந்து வளரும் ஒரு கொடி வகையாகும். இது தண்ணீரின்றி வெப்பத்தை தாங்கி வளரும். மழை காலங்களில் துளிர்விட ஆரம்பிக்கும். அந்த சமயத்தில் பிரண்டையை பறித்து உணவாக உண்பது வழக்கம். பழங்காலத்திலிருந்தே பிரண்டை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மனித எலும்பு மண்டலத்தை இரும்பு போல வலுவாக வைக்கும் திறன் இந்த பிரண்டைக்கு உண்டு. இதனால் இதை வஜ்ரவல்லி, சஞ்சீவினி என பல பெயர்கள் வைத்து அழைக்கிறார்கள். பிரண்டையில் ஏராளமான சத்துக்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக vitamin A, vitamin C, calcium, phosphorus நார்ச்சத்துக்கள், பிளேவோனாய்டுகள், டேனின், கரோட்டின் உள்ளிட்ட சத்துக்கள் உள்ளன. எல்லாவற்றிற்கும் மேலாக எலும்பு தொடர்பான பாதிப்புகளை சரி செய்வதில் பிரண்டைக்கு இணை எதுவுமே இல்லை என்கிறார்கள் இயற்கை மருத்துவ நிபுணர்கள். எலும்பு முறிவு, எலும்பு மூட்டு நகர்வு, எலும்பு தேய்மானம், எலும்பு புரை ஆகியவற்றை சரி செய்யவும் எலும்புகளை வலிமையாக்கவும் பிரண்டையை மருந்தாக பயன்படுத்தலாம் என்கிறார்கள். இதுபோல வயிற்றில் பாக்டீரியா மற்றும் பிற கிருமி தொற்றுகளின் பாதிப்பினால் ஏற்படும் குடல் புண், வாய் புண், அமிலத்தன்மை, குடலில் அதிகரிப்பதால் ஏற்படும் குடல் பாதிப்புகள் ஆகியவற்றையும் குணப்படுத்தும் தன்மை பிரண்டைக்கு உண்டு. தற்போது இந்த பிரண்டை அனைத்து இடங்களிலுமே செழிப்பாக வளர்ந்து கிடக்கிறது. பிரண்டை எலும்பு வளர்ச்சி, பசியின்மை, சுளுக்கு, செரிமானம், வயிறு உபசம், முதுகு வலி, கழுத்து வலி, வாந்தி பேதி, வாய்ப்புண், வயிற்றுப்புண், உடல் பருமன், பசியின்மை, மலச்சிக்கல் போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மருந்தாக அமைகிறது. துவையல் செய்து சாப்பிடுவதால் அடிப்பட்ட வீக்கம், சுளுக்கு, வாயு பிடிப்பு, தீராத வலி போன்றவற்றிற்கு நிரந்த சிறந்த நிவாரணமாக செயல்படுகிறது. மேலும் உடல் சுறுசுறுப்பை அதிகரித்து ஞாபக சக்தியை பெருகச் செய்கிறது. மூளை நரம்புகளை பலப்படுத்தும், எலும்புகளுக்கு அதிக சக்தி தருகிறது. ஈறுகளில் ஏற்படும் இரத்த கசிவை நிறுத்துகிறது. வாயு சம்பந்தமான நோய்கள் இருந்தால் வயிறு செரிமான சக்தியை இழந்துவிடும். அந்த சூழலில் பிரண்டை துவையலை சாப்பிட்டு வந்தால் செரிமான சக்தியை தூண்டி அஜீரண கோளாறை போக்குகிறது. மேலும் இரத்த குழாய்களில் ஏற்படும் கொழுப்பை கரைத்து இரத்த ஓட்டத்தை சீராக செயல்பட வைக்கிறது. பெண்கள் மாதவிடாய் காலங்களில் ஏற்படுகிற இடுப்பு வலி, முதுகு வலியால் அவதிப்படுபவர்கள் பிரண்டை துவையல் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் தரும். எலும்பு முறிவு ஏற்பட்டால் பிரண்டையின் இளந்தண்டை அரைத்து பற்று போட்டால் எலும்பு முறிவு, அடிப்பட்ட வீக்கம், வலி நிவாரணம் கிடைக்கும். பிரண்டையை பறித்து காய வைத்து அம்மியில் அரைத்து தூள் செய்து நீர்விட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ள பகுதிகளில் தினமும் பூசி வர எலும்பு முறிவு சரியாகி எலும்புகள் கூடி வலுப்பெறும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.